அன்பான வணக்கம். மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரே ஒரு யோக பயிற்சி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். பொதுவாக மன அழுத்தத்தில் நமக்கு எந்த வேலையும் ஓடாது. இந்த மாதிரி உடற்பயிற்சி, யோகா, இந்த மாதிரி மற்ற செயல்பாடுகளில் என்னால் நேரத்தை வந்து செலவழிக்க முடியல. அந்த அளவுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேற எந்த ஒரு செயலும் நமக்கு இல்லை, முடங்கி கிடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு யோகா பயிற்சியில நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான ஒரு வழியை பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சைல்டு போஸ். ஸோ யோகால சசங்காசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு ஆசனம். இது அப்போ எப்படி செய்யறது சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காரணும். வஜ்ராசனா உட்காரும்போது நீங்கள் இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டு உங்களுடைய கால் பாதத்தை இந்த மாதிரி ஃப்ளாட்டாக விட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி உட்காரணும். எனக்கு இந்த மாதிரி வஜ்ராசனா உட்கார முடியல, கால் ரொம்ப வலிக்கு அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு கால் முட்டி வலிக்கு அப்படின்னா நீங்க இதுல கீழே வந்து ஏதாவது டவலோ ஏதோ போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி கணுக்கால் வலிக்கு, பாதம் வலிக்கு அப்படின்னா நீங்க அங்க வந்து டவலோ இல்லை ஒரு சின்ன தலையணையோ அந்த மாதிரி வச்சு கூட நீங்க என்ன செய்யலாம், முதல்ல இந்த மாதிரி பழகலாம். இல்லை எனக்கு வஜ்ராசனம் வந்து இயல்பா உட்கார முடியும், நல்லாவே வருது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி வஜ்ராசனத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதுக இந்த மாதிரி நேரா வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய கைகளை நீங்க இந்த மாதிரி சும்மா பின்னாடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சாதாரணமா வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், முன்னாடி இப்படி குனிஞ்சு பார்க்கணும். இதுல அப்படியே இருக்கணும். இந்த ஆசனத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுகமா இருக்கும். அந்த மாதிரி அப்படியே நீங்க இதுல உட்கார்ந்துருக்க வேண்டியதான். ஸோ எவ்வளவு நேரம் உட்காரணும் அப்படின்னா உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் என்ன பண்ணலாம், இந்த ஆசனத்துல உட்கார்ந்துருக்கலாம். மெதுவா எந்திரிச்சிடணும். இப்ப கால் வலிக்கும். சிலவங்களுக்கு இந்த வஜ்ராசனா போட்டதுனால கால் வலிக்கும். அப்ப ரொம்ப நேரம் உட்கார முடியாது. வலி இல்லாதவங்க நீங்க அப்படியே உட்கார்ந்துருக்கலாம். வலி இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்ச நேரம் ஒரு 10 வினாடியோ இல்ல 30 வினாடியோ இந்த ஆசனத்துல இருந்துட்டு திரும்ப ஒரு தடவை செஞ்சுக்கலாம். நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும்னா இந்த வஜ்ராசனா வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையா வந்துடும். எந்த ஒரு வலியும் இருக்காது. ஸோ அப்போ வந்து என்ன செய்யலாம், கூட கொஞ்ச நேரம் இந்த ஆசனத்துல உட்காரலாம். சரி, இந்த ஆசனத்துல உட்கார்ந்தா எப்படி மன அழுத்தம் குறையும் அப்படின்னா, பொதுவா பாத்தீங்கன்னா நமக்கு மன அழுத்தம், அதாவது ஏதாவது மன சங்கடம் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு என்ன பொதுவா பாதிக்கப்படுறது என்னன்னா உணவு. இப்ப சாப்பிட தோணாது. அப்படியே சாப்பிட்டாலும் இந்த செரிமானம் முதல்ல பிரச்சனையாகும். அப்ப செரிமானம் சரியா நடக்கலாம் நமக்கு மல பிரச்சனை வரும். ஸோ மலம் வந்து சரியா இதாகல அப்படின்னா நமக்கு அது கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளை அறியாமலே வந்துட்டே இருக்கும். தலை வலிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி உடம்பே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லா என்ன செய்யும், நமக்கு ஒத்துழைக்காது. ஸோ மனமும் சரியில்லை நமக்கு, அது பக்கம் உடம்பும் சரியில்லை அப்படிங்கும்போது நம்மளால என்ன செய்ய முடியாது, அந்த பிரச்சனையே நமக்கு ரொம்ப பெருசா தெரியும்.
ஸோ இப்போ இந்த ஆசனம், இந்த வஜ்ராசனம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசனமே காமனா எல்லாத்துக்கும் தெரியும். செரிமான பிரச்சனையை வந்து நல்லா இது பண்ணும். உங்களுக்கு அந்த அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா வச்சிருக்கும். ஸோ உடம்புல ஸோ நிறைய பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு ஆசனம் வஜ்ராசனம் அப்படிங்கிறதே உடலை உறுதி செய்யறதுக்கான ஒரு ஆசனம், ஒரு வைரம் போல இருக்கக்கூடிய ஒரு ஆசனம். ஸோ அதுல நீங்க இந்த மாதிரி சைல்டு போஸ், இந்த குழந்தை ஆசனத்துக்கு கையை முன்னாடி நீங்க நீட்டியும் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இது இன்னும் நல்ல பலன்களை தெரியும். ஸோ இந்த ஆசனம் உங்களுடைய மனோமய கோஷத்தை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணும். ஸோ நீங்க இப்படி குனியும் போது உங்களுக்கு மூளைக்கு தேவையான ரத்தோட்டம் போகும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆசனமும் கூட இந்த ஆசனம். ஸோ இதை வந்து நீங்க தொடர்ச்சியா வந்து பயிற்சி பண்ணி பாருங்க. இது ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஆசனம் அப்படின்னாலே நீங்க என்ன செய்யலாம்,
இந்த ஆசனத்துல அப்படியே இருக்கலாம். ஸோ எப்பமெல்லாம் நமக்கு சோர்வா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா இந்த ஆசனத்துல என்ன செய்யலாம், நீங்க கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கலாம்.
ஸோ செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் தான் அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரே நேரத்துல நமக்கு கிடைக்கணும் பலன் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நீங்க தொடர்ச்சியா அதை செஞ்சுட்டே வரணும். எப்போ வேணாலும் செய்யலாம். சாப்பிட்டுட்டு கூட செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசனம். ஸோ அதனால தொடர்ச்சியா பயிற்சி பண்ணி பாருங்க. ஸோ இப்போ பார்த்த இந்த ஆசனத்தை நீங்க என்ன பண்ணுங்க, காலையில செய்யுங்க, மாலையில செய்யுங்க, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. பகல்லையுமே உங்களுக்கு எப்பமெல்லாம் அந்த மன அழுத்தம் அதிகமா இருக்குன்னு தோணுதோ அப்பமெல்லாம் என்ன செய்யுங்க, இந்த ஆசனத்தை செஞ்சு பாருங்க. குழந்தை ஆசனம். ஸோ ஒரு குழந்தை வந்து எப்படி இருக்கும், மன அழுத்தத்தோட இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த குழந்தைய நம்ம திட்டும் போதோ அடிக்கும் போதோ அந்த பிரச்சனை இருக்கும்போது கொஞ்ச நேரம் அந்த குழந்தை அழும், இதா இருக்குமே தவிர அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்தா விளையாட போயிடும். ஸோ அது வந்து அடுத்த பிரச்சனையை யோசிக்காது. ஆனா நம்ம வளர வளர நம்ம பெரியவங்கள் ஆக ஆக நம்மளால என்ன செய்ய முடியல, அப்படி பண்ண முடியல. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நம்மளால என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. சிலவங்களுக்கு அந்த பிரச்சனை ஒரு வாரம் இருக்கும், ஒரு மாசம் இருக்கும், வருடம் இருக்கும், ஆயுள் முழுக்கும் மனசுலயே வச்சிருப்பாங்க. அதுவே ஒரு மன அழுத்தங்களா இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஆசனங்கள் செய்யும்போது அந்த மாதிரி நம்மளுடைய நுரையீரல்ல உங்களுக்கு என்ன செய்யாது, இந்த எண்ண அலைகள் வந்து என்ன செய்யாது, அந்த அளவுக்கு உள்ள வந்து தேங்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆசனம். ஸோ தொடர்ச்சியா பயிற்சி பண்ணி பாருங்க. இதோட பலனை வந்து நீங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.